Make a note of it. When we become famous overa, when we become very famous overa, somebody will place camera.
ஓவரா?
Sambar வச்சாம்பாரு ஆப்பு.
எந்நேரமும் சிரிச்ச மேனிக்கே இருக்காரு. சொல்லுங்க, எந்த காரணம்? நீங்க எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்களா? அதுக்கான காரணம் என்ன?
அதாங்க ஐயா, இவனுங்களுக்கு இதே வேலை. என்னடா சொல்ல போறான் ஜல்சா? They need a diversion. அதாவது ரோட்ல ஒரு குழி விழுந்தா அதுக்கு டைவர்ஷன் போட மாட்டானுங்க. நாட்டுல ஏதாவது பிரச்சனை வந்தா உடனே எங்கடா ஜல்சான்னு தேடுவானுங்க. Is the diversion. அதனால தான் சிரிக்கவும் வேணாம். நோ சூடு, நோ சொரணை.
நோ சொரணை.
Always be happy in peace of mind.
ஆனா இவ்வளவு ரொம்ப எளிமையாகவும் பேசிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களோட ரோல் மாடல் யாரையா?
Note the point. My role model, my role is being with the models. அதாவது அதாவது நான் எடுத்துக்காட்டாக இருக்க விரும்பினேன், ஆனால் எனக்கு முன்னாடியே ஒருத்தன் என்னை எடுத்து காட்டிட்டான். Understand?
உங்களை ஹேட் பண்றாங்களே ஹேட்டர்ஸ், அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
Just one thing to my haters. Listen carefully. My haters, love you all.
அதாவது
Because என்கிட்ட லெஃப்ட்ல வச்சுக்க, ரைட்ல வச்சுக்க, ஆனா சென்டர்ல மட்டும் வச்சுக்காத. ஏன்னா ஒண்ணும் முடியாது, ஒண்ணுமே இல்ல. Want to see? Why? Because நான் யாருன்னு காமிச்சிட்டேன். அதனால என்ன ஒண்ணும் பண்ணாதீங்க, பண்ணவும் முடியாது. ஏன்னா make it simple, be happy, forget me, but don't forget the concept.
ஐயா, உங்களோட சக்திகள் என்னென்ன இருக்குன்னு சொல்ல முடியுமா? அதாவது நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன் எல்லா சாமியாரும் சொல்றாங்க. நீங்க என்ன பண்ண போறீங்க? We want the exact, அது வேணும்
To demonstrate, no no, to demonstrate my mainstream of power, I need the cooperation.
Sir. Okay, கண்டிப்பாக மேடம்.
Cooperation of who?
அந்த கூடாரத்துல சவுண்ட் வந்துட்டு இருக்குது, பாத்துட்டு இருக்கேன்.
So I can make, no no no, that is the Ailesa Island.
ஐலஸ் island.
இதைத்தான்
Never, never. See, if I say something about your place, you will get agitated and you will get provoked. When you say, this is my land, you cannot even take a hand of sand.
Confirm.
Jalsa, Jalsa, Jalsa sir. When can we join? When can we both join there in your?
Pretty soon the Sangama of the of this of this cult is going to be pretty soon within February thirtieth.
Okay.
Can once again I'm telling, forget me, but don't forget the concept.
இப்பதான் நீங்க உங்க உங்க வாயாலே சொன்னீங்க, எனக்குன்னு தனி நாடு ஒண்ணு இருக்கு, தீவு ஒண்ணு இருக்குன்னு. அதாவது இந்த காலகட்டத்துல இஎம்ஐ கட்டி வீடு வாங்கணும்ன்றதுக்கு நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஒரு தனி மனிதனாக எப்படி ஒரு நாடு வாங்க முடியுது, அதை பத்தி கதை சொல்ல முடியுமா?
அதாவது என் முதல்ல அந்த ஐலாண்டுக்கான காரணங்களை நான் சொல்லணும். அடி அடி நான் அடிச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல இருந்து தூக்கி போட்டு அங்க இருந்து அப்படியே போய் பொடி நிலையா போனேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன, அண்ணாச்சி அண்ணாச்சின்னு. அவர் என்னாச்சின்னு கேட்டாரு. வேலை செய்ய விட மாட்டேங்கிறாங்க ஐயான்னு.
ஐயா, இந்த அண்ணாச்சி அண்ணாச்சிங்கிற அவர் யார்? அவர் யார் அதை சொல்ல முடியுமா?
அவர்தான் எங்களோட மேஸ்திரி, அவர்தான் எனக்கு வேலை கொடுத்தவர். நான் அண்ணாச்சிக்கு சித்தாளாக இருந்ததை பெருமையாக கருதுகிறேன்.
எப்படி மாத்திருக்கான் பாரு, திருட்டு.
No no no, let her talk, let her talk. Priyanka, Priyanka, yeah yeah, I know
Your sister. I don't know, you know, he knows.
why she got that name.
Why she got
Priyanka. She always like to open the package. Priyanka, Priyanka, Priyanka. Always. She opens everything, whatever, whatever, even detergent powder also she used to open like anything, and very foodie girl.
Jai Jalsa? Very pretty girl.
That's why I kicked out of my ashrama. Because, because we have a shortage of food in ashrama.
Ah,
Very srama.
Then why you keeping Ailesa, man?
Huh?
Why Ailesa?
It's a good land with lot of sand, and you cannot mess with the Ailesa. Nobody cared about me. Now he is asking questions. எப்படி ஆப்பு வைக்கிறான் பாத்தியா?
அது என்ன பெயர் காரணம் ஐயா? ஐலேசான ஒரு ஏன் ஒரு ஐலாண்டு, என்ன காரணம் அது?
அதாவது அந்த இடத்திற்கு வருவது லேசான காரியம் அல்ல. ஐ லேசா, எனது எனது பக்தர்கள் அப்படி கரையோரமாக நின்று வருபவர்களை ஐ இங்கு வருவது அவ்வளவு லேசா என்று கூறும் அளவிற்கு அந்த இடத்தை பண்படுத்தி இருக்கிறோம். With lot of sand, the land of holy place.
பரவாயில்லை. அதாவது அந்த இடத்தை பத்தி அவரே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு விளம்பரமே கொடுத்திருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும்.
Yes,
இருந்தாலும் உங்களோட விளையாட்டு, அதாவது விளையாட்டுகள் ஏதாவது பிடிக்குமா உங்களுக்கு? எனக்கு
எனக்கு எல்லா விளையாட்டும் பிடிக்கும்.
இல்ல குறிப்பிட்டு ஏதாவது இந்த விளையாட்டு எனக்கு பிடிக்கும் அப்படின்னா ஏதாவது ஒரு விளையாட்டு.
ரஞ்சி கோப்பை.
அதாவது இப்படி நீங்க அதாவது இதெல்லாம் பிடிக்கும் நீங்க சொல்றீங்க. எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. நாங்க பொதுவாவே ஒரு நடிகரை பார்த்தாலே கேட்கிற கேள்வி, இப்பேற்பட்ட ஆளை பார்த்து நாங்க கண்டிப்பா கேட்டுதாகணும். நீங்கள் அரசியலுக்கு வந்தா என்ன செய்வீங்க?
முதல்ல என் மேல இருக்கிற பெண்டிங் கேசஸை எடுப்பேன். அதுக்கப்புறம் ட்ரெண்டிங்கா வருது எப்படின்னு நான் பார்ப்பேன்.
எங்களுக்கு வந்து இந்த பவர்லாம் இருக்குன்னு நீங்க சொன்னீங்க, நான் முதல்ல கேட்டிருந்தேன். அதுல எங்களுக்கு கொஞ்சம் பண்ணி காட்டுங்களேன். இப்ப உதாரணத்துக்கு கிரேசக்கா, அதாவது உள்ள வரும்போது இந்த படிக்கட்டுல கூட அவ்வளவு பேர் அடிச்சிருக்க மாட்டாங்க. எல்லாரும் கவுண்டர் அடிச்சு கவுண்டர் அடிச்சு அக்கா ரொம்ப வீங்கி போயிருக்காங்க. அதுக்கு ஏதாவது நீங்க ஒரு அற்புதம் செஞ்சு அக்கா ஒல்லியாக்குங்க பாக்கலாம்.
அதாவது வீக்கம் என்பதை நீங்கள் வந்து அந்த விஷயத்தை நீங்கள் வந்து தவறாக எடுத்துக்கொள்ள கூடாது.
Disgusting, Danny.
அப்படி இல்லை Priyanka, your future also is seen.
My my future also see.
No no no, it's not only advice for Grace, also for Priyanka. When you minimize the usage of the adupu, you can minimize the circumference of the idupu. On hearing that you can get kadupu.
ஐயோ கடவுளே.
But that is not my பொறுப்பு.
சமீபத்துல வந்து நீங்க எல்லார்கிட்டயுமே பேசுவோம், நான் வந்து ஒரு நாய் புகை விட்டுச்சு பார்த்தேன் அதெல்லாமே சொன்னீங்க. உதாரணத்துக்கு இங்க ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி காட்ட முடியுமா? யார் மனிதர்கள் தாண்டி வேற யார்கிட்ட நீங்க பேசி காட்ட முடியுமா?
பேசி காட்ட முடியும்.
ஆமா ஐயா, இல்ல நீங்க வந்து ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க
அதாவது இந்த கொசுவாகப்பட்டது இருக்கிறது அல்லவா, இது உள்ளே வந்திருக்கிறது, இதனும் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
இப்ப? என்ன சொன்னீங்க ஐயா?
நான்
அதாவது இப்ப என்ன சொன்னீங்க
நான் இப்பொழுது ஷூட்டிங்கில் இருக்கிறேன், உன்னை நான் பிறகு சந்திக்கிறேன் என்று கூறினேன்.
சார்? வந்துட்டாங்களா? Super sir, very good very good, super sir.